ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் சாப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, பச்சை மிளகா, தேங்காய், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள். கத்திரிக்காவை வந்து இந்த மாதிரி தான் வந்து நீட் நீட்டாக அரிஞ்சு வைக்கணும். தேவையான அளவு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் செலவாகும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, தேங்காய் இதை வந்து நம்ம போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் அரிஞ்சு வச்சிருந்த கத்திரிக்காய், உங்களுக்கு எந்த விதமான கத்திரிக்காயில் நிறைய கத்திரிக்காய் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்னைக்கு குண்டு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. அதுக்கு மஞ்சள் தூள், உப்பு போட்டு நம்ம அந்த கத்திரிக்காவை நல்லா கொஞ்சம் சிம்லேயே நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டும். ஏன்னா கத்திரிக்காய் உள்ளெல்லாம் வேகாது. சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் இதை வந்து தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு, நான் அரைச்சி எடுத்துக்கினேன். கத்திரிக்காவும் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. ரொம்ப வெந்ததுன்னா ரொம்ப ஷேப்பே மாறிடும். அதே கடாயில் நம்ம பட்டை லவங்கம் வதக்கி வச்சதை போடுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு எல்லா மசாலாவையும், அதாவது மிளகுத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா அப்படின்னு உங்களுக்கு தேவையான அளவு காரம் கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. நல்லா 2 குழி கரண்டி எண்ணெய் வந்து நம்ம இந்த கிரேவிலேயே போட்டு நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு மூடுங்க. பாருங்க, கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்தா எண்ணெய் நல்லா கசிஞ்சு மேலே வரும். இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை அதில் போட்டுக்கலாம். இந்த கிரேவியில் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம உப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம கத்திரிக்காயில் உப்பு போட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம அந்த கிரேவிலேயே போட்டு நல்லா கலரி விடுங்க. மெல்லமாக கலரி விடுங்க. கத்திரிக்காவை வந்து நம்ம அரிஞ்சு வச்சிருக்க அந்த பகுதியில் அந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டிலேயே மெல்லமாக கிரேவியை வந்து உள்ளே அப்படியே நல்லா மெல்லமாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதாவது ரொம்ப அழுத்தாதீங்க, அந்த ஷேப் உடஞ்சிரும். குண்டு குண்டாக இருக்கணும் கத்திரிக்காய். மெல்லமாக போட்டு விட்டுட்டு நீங்கள் தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் அப்படியே மூடி இருக்கட்டும். நல்லா எண்ணெய் வந்து கசிஞ்சு வரணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் மேலே ஊற்றிட்டு நீங்கள் தட்டு போட்டு மூடி வைக்கலாம்.
நான் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், திறந்து பார்க்க சொல்ல எண்ணெய் நல்லா கசிஞ்சு மேலே வந்தது. இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பப்பட்ட முந்திரி பருப்பு நல்லா வறுத்து அது மேலே போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.